அடுத்தது மிக முக்கியமான ஒரு அடிப்படை நம்முடைய வாழ்க்கையில அல்லாஹ் ஹராமாக்கியதை விட்டு விலகிறதும் அவனுடைய கட்டளைகளை எல்லாம் செயல்படுத்துவது மிக முக்கியமானது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இஸ்மாயில் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பற்றி குர்ஆனிலே நமக்கு சொல்றோம். வத்குர் ஃபில் கிதாபி இஸ்மாயில், நபியே இந்த புத்தகத்தில் இந்த வேதத்தில் நீங்கள் இஸ்மாயிலை பற்றி நினைவூட்டுங்கள். இன்னஹு கான சாதிக்கல் வஅதி வ கான ரசூலன் நபியா, அவர் நிச்சயமாக உண்மை பேசக்கூடியவராக, வாக்குறுதியை காப்பாற்றக்கூடிய உண்மையாளராக இருந்தார். இன்னும் அவர் நபியாக ரசூலாக இருந்தார் என்று சொல்லுகிறார். அடுத்து அல்லாஹ் சொல்றா பாருங்க, وَكَانَ يَأْمُرُ أَهْلَهُ بِالصَّلَاةِ وَالزَّكَاةِ وَكَانَ عِندَ رَبِّهِ مَرْضِيًّا. அவர் தன்னுடைய குடும்பத்தாருக்கு தொழுகையை ஏவினார், ஜகாத் கொடுக்கும்படி ஏவினார், இன்னும் தன்னுடைய ரப்பிடம் அவர் திருப்தி அடையக்கூடிய மனிதராக, ரப்பை திருப்திப்படுத்தக்கூடியவராக ஆனார். இது எப்போது சாத்தியம்? அல்லாஹ்வை திருப்திப்படுத்தக்கூடிய வாழ்க்கையை வாழ்றது எப்போ சாத்தியம்? எப்போதெல்லாம் அல்லாஹ்வுடைய கட்டளைப்படி இந்த உலகத்தில் வாழ்றோமோ, எப்போதெல்லாம் அல்லாஹ் தடுத்ததை விட்டு இந்த உலகத்திலே அதை விட்டு விலகிக் கொள்கிறோமோ அப்போதுதான் சாத்தியம். அதாவது அல்லாஹ்வுடைய கோபத்தை கொண்டு வராம, பாவங்கள் மூலமா தான் அல்லாஹ்வுடைய கோபம் வரும். ஒருத்தர் அதை விட்டு விலகிக்கிறார், பாவங்களை விட்டு விலகிக்கிறார். அல்லாஹ்வுடைய திருப்தி எப்போது வரும்? நல்ல அமல்கள் செய்கிறார், அதனால தானே அல்லாஹ்வுடைய திருப்தி நம் மீது வரும். அப்போ இந்த பண்போடு ஒருவர் தானும் இருக்க வேண்டும், தன்னுடைய குடும்பத்தாரையும் அப்படி ஆக்க வேண்டும். அப்படி என்றால் தன்னுடைய குடும்பத்தாருக்கு அல்லாஹ்வுக்காக வாழக்கூடிய வாழ்க்கையின் இஹ்லாஸான வாழ்க்கைக்கு வழிகாட்டணும். அவனுடைய திருப்தி தான் முக்கியம், அவனை திருப்திப்படுத்த பாரு என்று சொல்லிக் கொடுக்கணும். ஒரு கணவன் தன் மனைவி திருப்திப்படுத்த வாழ்றதில்லை, ஒரு மனைவி தன் கணவனை திருப்திப்படுத்த வாழ்றதில்லை, அல்லது ஒரு பிள்ளைகள் தாய் தந்தையோ தாய் தந்தை பிள்ளைகளை திருப்திப்படுத்த வாழ்றது. மனிதனுடைய திருப்தியை மட்டுமே நோக்கமா வச்சோன்னு வைங்க, பல நேரத்தை அல்லாஹ்வுடைய அதிருப்திக்குரிய காரியங்களை செய்திருவோம். இன்னைக்கு நிறைய பேர் ஒரு தாடி விஷயத்துல கூட மனைவி அதிருப்திக்காக தாடி சிரைக்கிறவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க. இங்க பாருங்க, ஒரு ஹராமான காரியத்தை அறியாமையோ அல்ல அறியாமை இல்லாமலோ அல்லது செய்வது குற்றம் நினைத்தோ இல்ல நினைக்காமலோ, ஒரு ஆண் ஒரு முஸ்லீம் என் மனைவிக்கு தாடி பிடிக்காது அப்படிங்கறக்காக சிரைக்கிறவங்க இருக்கிறாங்களே, அப்ப என்ன அங்க அல்லாஹ்வின் திருப்தியை விட மனைவியின் திருப்தி தான் அவருக்கு முதலாவதா இருக்கு.
இன்னும் சில மனைவிகள் இருக்கிறாங்க, கணவனுடைய திருப்திக்காக ஹிஜாப் அணியாத பெண்கள் இருக்கிறாங்க. அவங்க 5 வேளை தொழுகிறவங்க இருக்கிறாங்க. அப்படி பெண்கள் இருக்கிறாங்க, முஸ்லிமான பெண்கள் தான். 5 வேளை தொழுகிறவங்க, நோன்பு வைக்கிறவங்க. ஆனா என் கணவனுக்கு பிடிக்கலைங்கிறதுக்காக சில முஸ்லிமான பெண்கள் வெளியே ஹிஜாப் அணியாம போறவங்க இருக்கிறாங்க தெரியுமா? அல்ல ஒரு ஸ்கார்ஃப் மட்டும் கட்டிக்கிட்டு போறவங்க இருக்கிறாங்க. இங்க கணவருக்கு பிடிக்கலைங்கிறதுக்காக ஹிஜாபையே விட்ட ஒரு குற்றத்தை அந்த பெண் செய்கிறாள். ஏன்னா கணவனுடைய திருப்தியை அதுல பெறணும்னு நினைக்கிறார். உண்மையிலே அல்லாஹ்வுடைய திருப்தியை பெறணும்னு அவள் நினைத்திருந்தா கணவனே தடுத்தாலும் நான் இதுல நான் கட்டுப்பட மாட்டேன், என் ரப்பிடம் நான் பதில் சொல்லணும், உங்களுடைய கட்டளைகளுக்கு நான் கட்டுப்படணும். ஆனா அல்லாஹ்வுக்கு மாறு செய்யும்படி நீங்க கட்டளையிட்டா நான் கட்டுப்பட மாட்டேன், அல்லாஹ்வுக்கு நான் அஞ்சுகிறேன், என்னை இப்படி நிர்பந்திக்காதீங்க, இது உங்களுக்கும் பெரும் பாவம், அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு மாறு செய்யும்படி நீங்க எனக்கு சொல்றது உங்களுக்கு பெரும் பாவம், அல்லாஹ்வுக்கு நீங்களும் அஞ்சுங்க அப்படின்ட்டு அந்த மனைவி தன் கணவனுக்கு சொல்ல வேண்டியவள். ஆனா எங்களுக்குள்ள சந்தோஷம் இருக்கணும், ஒருத்தர் ஒருத்தர் திருப்தியா இருக்கிறோம், எங்களுக்குள்ள எந்த ஒரு கிளாஷும் வராம பார்த்துக்கிறோம். எப்படி இன்னைக்கு நிறைய பேர் எப்படி இருக்கிறாங்க, கணவன் மனைவி ஹலால் ஹராமுடைய விஷயத்துல காம்ப்ரமைஸ் பண்றது பலருக்கும் என்ன வாதம் இருக்குது, என்ன ஆர்கியூமெண்ட் இருக்குது அவங்கள்ட்ட? எங்களுக்குள்ள நல்ல ஒற்றுமையா வாழ்க்கை போயிட்டு இருக்குது, பிரச்சனை இல்லாம போயிட்டு இருக்குது, இதெல்லாம் பெருசுபடுத்த வேணாம், ஹராமான ஒன்று, ஆனா அதை செய்யறாங்க, இதெல்லாம் பெருசுபடுத்த வேணாம் அப்படின்னு ஒத்துழைத்து ஹராமுக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக எத்தனை பேர் இருக்கிறாங்க. வீட்டுக்குள்ள சினிமா பல ஹராமான விஷயங்களை உள்ள கொண்டு வரார் ஒரு கணவர், மனைவி நல்ல பெண், ஆனா அதை சொன்னா என் கணவனுக்கு எனக்கு பிரச்சனை வந்துடும், அது எங்கேயோ போய் முடிஞ்சிடும். ஆனா அல்லாஹ்வுக்காக அழகான முறையில் சொல்லணும், அது தப்பு இல்லை, சொல்லாம இருக்கக்கூடாது, ஆனா அழகான முறையில் சொல்லணும். ஆனா அது பொறுமையா சொல்லிக்கொண்டுதான் இருக்கணும். அவரை அவர் அது அது ஒரு பாவம்னு அவருக்கு உணர்த்தணும். அவர் ஹராமான காரியங்களை செய்யறாரா கண்டுகொள்ளாம இருக்கக்கூடாது. அவர் நம்ம மீது கோபப்பட்டா கூட ஒரு பெண் அதை பொருட்படுத்தக்கூடாது. அல்லாஹ்வுக்காக நாம கோபத்தை சம்பாதிச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா இவரை தடுத்தோம் என்றா, இவருக்கு நாம் சொல்லி இவரை சீர்திருத்த நாம் முயற்சி செய்கிறோம் என்றா, அது எவ்வளவு காலம் வரைக்கும் நடக்குதோ, அவரே திருந்தாம மூத்தா போனா கூட அதுக்கான கூலி அல்லாட்ட உண்டா இல்லையா? அது நிச்சயமானதா இல்லையா? ஏன் அல்லாஹ் அந்த பெண்ணின் மீது திருப்தி அடைவான். அதே மாதிரிதான் ஒரு மனைவிடம் சில குறைபாடுகள், சில மார்க்க மோசமான குற்றங்கள் இருக்கலாம். அப்போ அந்த நேரத்துல அந்த கணவர் அந்த மனைவியை சீர்திருத்துவதற்கு முயற்சி பண்ணணும்.
இது எல்லாம் எப்போது நடக்கும் கேட்டா திருப்தி அல்லாஹ்வை நோக்கி மட்டும் இருந்தாதான். படைப்புகளுடைய திருப்தி எதிர்பார்க்க கூடாது. பல நேரங்களில் பிதஅத்தான விஷயங்கள், ஷிர்கான விஷயங்கள் குடும்பத்துக்குள்ள சாதாரணமா உழவுது. சாதாரணமா தைரியமா குடும்பத்தார் செய்யறாங்க. நாம ஒரு தாயியா அல்லாஹ்வின் பக்கம் அழைக்கக்கூடியவராக இருந்து அந்த நேரத்தில் அவர்களுக்கு வழிகாட்டுவதற்கு அழகான உபதேசத்தை சொல்லி பொறுமையோடு அவர்களை அணுக வேண்டும். வீட்டுக்குள்ள சீர்திருத்தம் வர வேண்டும்னா யாருக்கு இல்மு இருக்குதோ, அந்த விஷயத்தை பற்றி அறிவு இருக்குதோ அவர்கள் வாய் திறந்து அதை தவறு என்று சொல்லணும். அதை அழகான முறை சொல்லுவதற்கு முயற்சி செய்யணும். தந்தையா இருந்தாலும் தாத்தாவா இருந்தாலும் ஒரு பேரன் ஒரு பிள்ளை கூட அழகான முறையில பாப்பா இது தப்பு, இது நம்ம செய்ய வேணாம், அல்லது தாத்தா இது செய்ய வேணாம் சொல்லணும். அப்ப இன்னைக்கு பிரச்சனை என்னன்னு கேட்டா எப்பவுமே வீட்டாருடைய திருப்தியை காரணமா வைத்து பல நேரத்துல பாவங்களை சாதாரணமா அனுமதிக்கிற போக்கு ஒரு கணவருக்கு அல்ல ஒரு மனைவிக்கு ஒரு தாய் தந்தைக்கு அல்ல பிள்ளைகளுக்கு உருவாகுது. இதனால அந்த பாவங்கள் நிலைச்சு வீட்டுக்குள்ளேயே இருப்பதற்கு இவர்கள் வாசலை திறந்தே வைத்துறாங்க எப்பயும். அது உள்ள வந்தது வெளியே போகிறதே இல்லை. ஏன்னா இவங்க வெளியே அனுப்புறதுக்கு எந்த முயற்சியும் செய்யல. அப்படி அல்ல, ஒருத்தர் அப்படி இருந்தால் அவருடைய குடும்பத்துல பாவங்கள் மலிந்து கொண்டே இருக்கும், அதிகமாகிக்கிட்டே போகும். ஏன்னா பாவங்களுடைய பிரச்சனை என்ன தெரியுமா? அது ஒரு பாவம், அது சின்னதா இருந்தாலும் அதை பொருட்படுத்தாம இருந்தா அது அடுத்தடுத்து பெரிய பாவத்துக்கு கொண்டு போகும். அதை தடுக்காம விட்டுட்டோம்னா அது அடுத்து பெரிய பாவத்தை கொண்டு போய் தள்ளும். இன்னைக்கு சாதாரணமா சினிமா பார்க்கறது என்ன தப்பு அப்படின்னு நினைச்சவங்க பிள்ளைங்க பலர் உடனே அதற்கு பிறகு அடுத்தடுத்து கண்ணால் அவங்க பாவம் செய்தவங்க, அடுத்து அதனால் இச்சை ஊட்டப்பட்டவங்க, பிறகு அவர்கள் ஜினா வரைக்கும் போவதற்கும் காரணம் இருக்குதா இல்லையா? அப்ப இந்த விஷயங்களுக்கெல்லாம் வழியை விட்டது எது? நாம் பல நேரத்தில் சிறிய பாவங்கள் தான், இதெல்லாம் சாதாரணமா கண்டுகொள்ளக்கூடாது அப்படின்னு நம்ம அலட்சியப்படுத்திட்டு போவதுதான் இதற்கு மிக முக்கியமான காரணமா இருக்குது. ஆகவே ஹலால் ஹராமுடைய விஷயத்துல ஒரு குடும்பத்திற்குள் இருக்கிற தலைவர் பொறுப்புதாரி மிக கவனமாக எச்சரிக்கையாக அதை அழகான முறையில் திருத்துவதற்கு, அதை சரி செய்வதற்கு, ஹராமை தடுப்பதற்கு தொடர்ந்து முயற்சி செய்ய வேண்டும் என்பதை இங்கே நாம் தெரிந்து கொள்ளலாம். அதுதான் அல்லாஹ்வுடைய திருப்தியை பெறுவது. அது தொழுகை ஏவுவதிலும் கடமைகளை ஜக்காத்தை ஏவுவதிலும் அனைத்திலும் இருக்குது. அப்ப நபிமார்கள் தன்னுடைய குடும்பத்தாரை இப்படி சீர்திருத்திருக்காங்கிறது இங்க பார்க்கிறோம். இஸ்மாயில் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவருடைய சம்பவத்தை அவர்களுக்கு அல்லாஹ் சொல்லியிருக்க, அவர்களை பற்றி வர்ணிக்கிற விஷயத்துல வேதத்தில் அவர்களை பற்றி நினைவு கூறுங்கள் சொல்லும் போது அவருடைய ஒரு முக்கிய பண்பா அவர் தன்னுடைய குடும்பத்தாருக்கு தொழுகை ஏவினார், ஜக்காத் கொடுக்கும்படி ஏவினார்னு சொல்றாங்க. அவ குடும்பத்துல பிள்ளை சம்பாதிக்கிறான், அவன் நல்லா சம்பாதிக்கிறான், அவனுக்கு ஜக்காத்துடைய அறிவு தேவை.
நாளைக்கு அவளுக்கு ஜக்காத் கடமையாகலாம், கொடுக்கணும். மகள்கிட்ட எவ்வளவு நகைகள் இருக்குது, தந்தை சொல்லி தரணும், உன்னுடைய நகைகள் இவ்வளவு இருக்குது, நீ இதற்கு ஒரு ஜக்காத்தோட கடமையாக இருக்குது, அவனை கடமை நிறைவேற்றணும், சொல்லிக் கொடுக்கணும். இது எப்போது வரும்? இல்மை கொடுக்கணும், ஹலால் ஹராம் பற்றி சட்டம் கொடுக்கணும், தெளிவுபடுத்தணும், ஃபிக்ஹ் அறிவை கொடுக்கணும். இது எல்லாம் இந்த ஒரு விஷயத்திலிருந்து நாம் தெரிந்து கொள்கிறோம்.